ஆங்கிள்லையும் பெண்டாயெல்லாம் போக முடியாது. அப்போது அந்த ப்ரஷ் இன்ஆக்சசபிளாக இருக்கிறப்போ அந்த இடத்துல நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு அதுலேருந்து வர அந்த பயோஃபிலிம்னு சொல்லுவோம், பல்லுக்கு மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். சாதாரணமாக நம்ம ப்ரஷ் பண்ணி முடிச்ச உடனே டங்கை வச்சு பல்லு மேலே தேய்ச்சி பார்த்தா ஒரு கண்ணாடி மாதிரி வழுவழுப்பாக இருக்கும். இதுவே சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு குட்டியாக குழகுழன்னு ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதுதான் பயோஃபிலிம்னு சொல்லுவோம். அது அப்படியே அந்த பயோஃபிலிம் தங்க தங்க அதுக்கு மேலே அழுக்கு சேர்ந்து அந்த பல்லில் வந்து ஈர சுற்றி ஈர வீக்கம் வர்றதோ, காரைன்னு சொல்லுவாங்க, சொத்தை இல்லாமல் பல்லை சுற்றி காரை படிகிறதுன்னு சொல்லுவாங்க, கருப்பாக வர்றதோ இல்லை மஞ்சள் கலரில் படிகிறதோ. ஸோ அதெல்லாம் வந்து ப்ரஷ் இன்ஆக்சசிபிளாக இருந்துச்சுனாலும் அந்த மாதிரி இருக்கிறப்போ மெயின்டைன் பண்ண முடியலன்னா அந்த ப்ராப்ளம் வரும். அதை நீங்கள் ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் பார்த்து நீங்கள் அதை ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அது மூலமாக வர பாதிப்புகளை வந்து மெஜாரிட்டியாக ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் குறைச்சிக்கிட்டு அந்தந்த சமயங்களில் என் அப்பப்போ என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ ரெக்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா பெரிய பல்லுக்குண்டான தே சிகிச்சைக்கோ இல்லைன்னா வந்து வலி உண்டான ப்ரொசீஜர்ஸோ பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.